திட்டம் ஒரு மனுஷன் மேல இருந்தா பிசாசு மூன்று காரியங்களை எப்பவுமே செய்வான். ஒன்று, பயப்படுத்துவான். ரெண்டாவது, திட்டம் ஒரு மனுஷன் மேல இருந்தா பிசாசு தீட்டுப்படுத்துவான். சொல்லுங்க, தீட்டுப்படுத்துவான். என்ன செய்வான்? எல்லாருக்கும் விழுகை இல்லை. திட்டம் பெருசா இருந்தா தீட்டு இருக்கும். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். மூணாவது, ஒரு மனுஷன் மேல திட்டம் அதிகமாக இருந்தா நிறைய சத்துருக்கள் இருப்பாங்க. நிறைய சத்துருக்கள். நீங்க பலரால் துரத்தப்படலாம், ஆனால் ஒருவரால் காப்பாற்றப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். துரத்தியாவது துரத்தியாவது. யார் தெரியுமா சவுலு? முழு தேசத்துக்கு ஒரு ராஜா. நீங்க நல்லா கவனிக்கணும். ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க ஒரு ராஜாங்கமே அவன் கையில் இருக்குது. சவுல் அனுதினமும் தேடியும் கர்த்தர் அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவே இல்லை. இன்னும் சொல்ல, அனுதினங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துருங்க. அரசாங்கமே தேடினாலும் கர்த்தர் அவனை கையில் ஒப்பு கொடுக்கவே துரத்துறானே. எங்க இருக்கிறான் சொல்லுங்க? தாவீது அங்கே இருக்கிறான்னு சொன்னு கிளம்பிடுவான். தேசத்துல நியாயம் விசாரிக்கிற அவ்வளவு வேலையை விட்டுட்டு ஓடிடுவான். அவ்வளவு வேலையை செஞ்சான். கர்த்தர் அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவே இல்லை. தோலை தட்டி சொல்லுங்க பக்கத்துல, பயப்படாத. என்ன செய்யாதீங்க. கிராமத்தில் நான் ஒரு ஆளா சர்ச்சைக்கு வரையா, பயப்படாதீங்க. கர்த்தருடைய கரம் அந்த கிராமத்தில் உண்டு. அல்லேலூயா. அந்த கிராமத்தில் நான் மட்டும்தான் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறேன். அந்த தெருவில் நான் மட்டும்தான் அறிஞ்சிருக்கிறேன். என்னை எல்லாம் ஒரு மாதிரி பேச நினைக்காதீங்க. அங்கே கர்த்தருடைய கரம் உண்டு. உங்க ஒருத்தரால தான் அந்த கிராமத்துக்கு தெருவுக்கு பாதுகாப்பு. ஒருவனுடைய ஜெபம் ஒரு குடும்பத்தை பாதுகாக்குது. ஒருவனுடைய ஜெபம் ஒரு தேசத்தை பாதுகாக்குது இல்லையா? ஒரு சபையின் ஜெபம் முழு பட்டணத்தையும் பாதுகாக்குது. அல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தர் தேடுறான், துரத்தி துரத்தி கண்டுபிடிக்கவே முடியல, கண்டுபிடிக்கவே முடியல. தேடுறான். இன்னும் இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ரெண்டு விச கர்த்தர் சவுல தாவீதின் கையிலேயே ஒப்பு கொடுக்குறாரு. ஆனாலும் அவன் ஒண்ணுமே செய்யல. இந்த விளக்கு அணைக்கவே முடியாது.